அம்பலம் உமாபதியார் அருளி செய்த சைவ சித்தாந்த சாஸ்திரம் திருவருட்பயன். அதில் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குறளாக சிந்திச்சோம். இது இன்னைக்கு 100வது குறள். அதாவது இதை 10 அதிகாரங்களாக பிரித்து ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் 10 குறட்பாக்களாக மொத்தம் 100 குறட்பாக்கள் கொண்ட ஒரு சைவ சித்தாந்த சாஸ்திரமாக இந்த திருவருட்பயன் அமைய பெற்றிருந்துச்சு. அதில் நம்ம இறைவனுடைய திருவருள் கருணையால் 99 குறளை இது வரைக்கும் சிந்திச்சு இன்னைக்கு 100வது குறளை சிந்திக்க இருக்கிறோம். இதோட இந்த திருவருட்பயன் முற்று பெறுது. இதில் சீவன் முக்தர்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆன்மா பக்குவம் எய்தி அது பிறந்த பிறப்பின் பயனை பெற்று இறைவனுடைய திருவடியில் எப்பொழுதுமே நிறைந்து மகிழ்ந்து இருக்கக்கூடிய அந்த நிலைமை, அந்த வாய்க்க பெற்ற அந்த ஆன்மாக்களோட தன்மையை பற்றி, அணைந்தோர் அப்படின்னு சொல்லக்கூடிய சீவன் முக்தர்களோட தன்மையை பற்றி நம்ம சிறப்பாக சிந்திச்சு வந்துட்ருக்கோம். இதுதான் ஒவ்வொரு ஆன்மாக்களும் அடைய வேண்டிய உச்சக்கட்ட நிலையாக இறைவன் விரும்புகிறார். அதுக்காகவே ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளாரையும் இருந்து தொழிற்படுத்துகிறார், ஒவ்வொருத்தவங்களையும் பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கிறார், அனுபவத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறார். அதில் இன்னைக்கு 100வது குறளை பார்க்கலாம். கள்ளத்தலைவர் துயர்கருதி தம் கருணை வெள்ளத்து அலைவர் மிக. கள்ளத்தலைவர் துயர்கருதி தம் கருணை வெள்ளத்து அலைவர் மிக. இங்கே நம்ம உமாபதி சிவம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கள்ளத்தலைவர் அப்படின்னு சொல்கிறாங்க. கள்ளம் அப்படின்னா திருட்டுத்தனம் அப்படின்னு நமக்கு தெரியும். தலைவர் அப்படிங்கிறவர் ஒருவர் தான். அவர் யாருன்னா நம்ம சிவபெருமான் ஒருவர் தான். அவரை தவிர்த்து வேறு யாருமே தலைமை இல்லை. ஒருவன், அந்த ஒருவன் என்ற ஒருவன் காண்க அப்படின்னு நம்ம மாணிக்கவாசக பெருமான் சொல்லுவார். அது மாதிரி தலைவர் ஒருவர் தான். ஆனால் நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், நாம் ஒவ்வொருத்தவங்களும் தலைவர்னு, அதாவது என்னோட பிரச்சனையை நானே சால்வ் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா? அப்படின்னா எனக்கு நான் தலைவராக நான் நினச்சி கொள்கிறோம் இல்லையா? நமக்கு நாம் நம்ம தான் ஒரு விஷயத்த யோசிக்கணும், நான் இந்த வேலையை செய்கிறேன் அப்படின்னு எனக்கு நாமளே, அதாவது ஒவ்வொருத்தவங்களும் அவரவர்களுக்கு அவர்களை தலைவராக நினைத்து கொள்வதனால அந்த ஆன்மாக்களை கள்ளத்தலைவர் அப்படின்னு சொல்கிறார். எப்போ ஒருவன் ஒவ்வொன்றையும் இறைவனுடைய திருவருளால் தான் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. அதை உள்ளதை உள்ளபடியே உணரக்கூடிய விஷயத்தை புரியாமல் தான் செய்வதாகவோ இல்லை இந்த துன்பத்தை இன்னார் கொடுத்துட்டாங்க அப்படின்னு வேற ஒரு ஆன்மா மேலே நம்ம பழிய போடுறதோ, இந்த ஒரு நிலைமை வருவதை தான் அவங்க கள்ளத்தலைவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி அவங்க கள்ளத்தலைமை செய்கிறதுனால அவங்க படுற துன்பம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. எப்போ அந்த ஒரு புரியாத ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளணும் இல்லையா? அதுக்கு அதை புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த பிரபஞ்சம், இந்த ஒரு பெரிய வாழ்க்கை. இந்த ஒரு கள்ளத்தலைமை, அந்த ஒரு திருட்டுத்தனத்தை வந்து போனாதான் அவரால் நம்மளை வந்து பிடித்து கொண்டு போய் அந்த பரமுக்தி நிலைக்கு அழைத்து செல்லவே முடியும். ஒரு சாதாரண ஒரு ஹை ஸ்கூல் இல்லை ஒரு காலேஜில் அட்மிஷன் வேணும்னாலே ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டு, அதுக்கு ஒரு படிப்பு அப்படின்னு இருக்குது இல்லைங்களா? அது மாதிரி இது வந்து பரமுக்தி நிலையை அடையணும்னா அதுக்கு நம்மளோடைய நேரத்தை வந்து இந்த சைவ சித்தாந்தம் படிக்கிறதுல நம்ம டெடிகேட் பண்ணணும். அதுக்கு வந்து ஆராய்ச்சி அறிவு, அனுபவ அறிவு அப்படின்னு இரண்டு வகையான அறிவையும் பெறணும். இதையெல்லாம் வகுத்து வைத்திருக்கிறது நம்ம சைவ சித்தாந்தம். அப்படி முதல்ல இந்த ஆராய்ச்சி அறிவுங்கிறது நம்ம சைவ சித்தாந்தத்தை பற்றின வாழ்க்கையை பற்றின ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொள்வது. அதற்கு பின்னாடி அனுபவ அறிவுங்கிறது இறை பணியில் அழுந்தி அந்த அதாவது ஒரு விஷயத்த சொல்ல முடியும், ஆனால் அதை அந்த ஒரு சூழல் வரும் பொழுது நம்ம அதை நம்ம வந்து கரெக்டாக நம்ம படித்தபடியே நம்மளால் கடைபிடித்து நம்ம செயல்படுவது அப்படிங்கிறது அப்போ கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படும். அதெல்லாம் வந்து இரண்டு வகைன்னு தான் சொல்லுவோம்ல, தியரட்டிக்கல் ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுன்னு. ரெண்டு டெஸ்ட்டும் நம்ம காலேஜிலலாம் ஸ்கூலில் படிக்கிற மாதிரி இறைவன் வந்து இரண்டு வகையான ஆராய்ச்சி அறிவு, அனுபவ அறிவு. முதல்ல சித்தாந்தத்தை படிக்கிறது, அதுக்கப்புறம் வாழ்வியெல்லாம் அதை புகுத்துறது அப்படின்னு இரண்டு வகையான வந்து படிப்பினைகளை நமக்கு கொடுத்து இந்த கள்ளத்தலைமை அப்படிங்கிற இந்த தவறான ஒரு சிந்தனையை நம்மளுடைய புத்தியிலிருந்து நீக்குகிறார். அதுதான் நமக்கு இந்த கள்ளத்தனத்தால் தான் நமக்கு துயரம், கஷ்டம் இதெல்லாம் ஏற்படுது. அதனால் இப்போ இந்த சீவன் முக்தர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், இவர்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு இறங்குவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அவங்க வந்து உலகத்தை நோக்க மாட்டார்கள். சீவன் முக்தர்கள் வந்து அனைத்தும் வந்து சிவமாக பார்ப்பார்கள், வந்து உலகத்தை நோக்க மாட்டார்கள். அவங்க வந்து முடிந்த அளவுக்கு பேசாமலே தான் இருப்பாங்க, மோன நிலையில் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம். அது வந்து ஒரு வகை. அந்த நிலையில் இருந்து அவர்கள் உச்சம் பெற்றதுக்கு பின்னாடி நம்ம அருணகிரிநாத சுவாமிகளே அப்படிதான் ஒரு 10 வருஷம் வந்து பேசவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து திருவண்ணாமலையில் வந்து முருகப்பெருமான் அவருக்கு வேளால நாக்கில் எழுதின பின்னாடி அவர் மௌன நிலையில் அப்படியே தான் இருந்தாராம். அதற்கு பின்னாடி தான் அவர் வந்து நமக்கு இப்போ இருக்கிற திருப்புகழ்லாம் வந்து பாடினார், ஒரு 10 வருஷம் கழிச்சு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் இந்த இடத்துலையும் சொல்கிறாங்க. முதல்ல இந்த மௌன நிலையில் அவர்கள் தன்னுடைய அகத்தில் இருக்கக்கூடிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவனை, சிவபெருமான அருவுருவமாகவும் உருவமாகவும் கண்டு ரசித்து திளைத்து அதோட நிட்டை கூடி மகிழ்ந்த பின்னாடிக்கு இறைவன் சில பணிகளை அவர்களை கொண்டு செய்வார். என்னன்னா அப்படியே அவங்கள அழைச்சிட்டு போகிறது கிடையாது. இதோ பாரு, இங்கே எத்தனை பேர் பாரு, தான் நானே பார்த்துக்குவேங்கிற அகந்தையில் சுற்றிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் நீ வந்து ஒரு வழிகாட்டுறதுக்கு உன்னோட அனுபவத்தை சொல்லிட்டு வா அப்படிங்கிற ஒரு பணியை ஒவ்வொரு அன்பர்களுக்கும் அவர் கொடுக்குறார். அது மட்டும் இல்லாமல் அந்த பக்குவம் வரும் பொழுது அந்த ஆன்மாக்களே அதுக்கு தகுதி, அதுக்கே அந்த இரக்கம், அந்த உயிர் இரக்கம் அப்படிங்கிறது வந்துடுது. ஐயோ பாவம், இன்னமும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு. அப்போ என்ன செய்கிறாங்க, அந்த பேரின்ப நுகர்விலிருந்து மீண்டு வந்து உலகரை காணும் நிலை வந்து நிலைக்கு அவங்க வராங்க. இப்போ வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க வந்து அந்த உலகத்தவருக்கு சில போதனைகளையும் சில உணர்த்துவதையும் அவங்க வந்து செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இந்த பேசும் நிலைக்கு வரும்பொழுது அவர்கள் தாம் பெற்ற பேரின்ப அனுபவத்தை நமக்கு உணர்த்துவதோடு உலகத்தார் படும் துயரம் கண்டு இறங்கி அவர்களுக்கு உய்யும் நெறியை உணர்த்தவும் செய்வர் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி நம்ம திருவாசகம் வந்து முழுக்க முழுக்க ஒரு அனுபவ பகிர்வாக தான் வந்து உணர்ந்த ஒரு விஷயத்தை உலகத்தவருக்கு சொல்லக்கூடிய ஒன்றாக நமக்கு கிடைக்க பெற்றதோ, அதே மாதிரி இந்த ஒவ்வொரு அருளாளர்களுடைய பாடல்களும் நமக்கு அப்படி தான் இருக்கும். திருவாசகத்தில் மாணிக்கவாசகர் கூட சொல்லியிருப்பார், என்னன்னா, பகல் இரவாவது அறியேன் என்னை நான் என்பது அறியேன் அப்படின்னு. அதாவது அப்படி வந்து மோன நிலையில் அழுந்திய மாணிக்கவாசக பெருமான் அவரையே வந்து அவர் என்ன செய்கிறார், சிவபெருமான் விட்டுட்டு போகிறார். காரணம் என்னன்னா, அது நம்மளுடைய பலன். அதாவது அவருக்கு அவர் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, அவர் உணர்ந்துட்டாரு. இருந்தாலும் மற்ற மீன்களாகிய நம்ம எல்லாரையும் பிடிக்கணும் இல்லையா, பிடித்து நம்மளையும் காப்பாற்றணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான். அப்படி காப்பாற்றினாதான் வந்து அந்த அந்த நம்மளுடைய இயக்கம் அப்படிங்கிறது தடைபடாமல் இருக்கும். இந்த பழடைஞ்ச ஒரு கிணத்துல கொஞ்ச நாளில் தண்ணி வற்றி போயிடும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அப்படின்னா மீனாகிய நமக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அதை வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய அவனுக்கு தெரியும் இல்லையா, ஐயோ பாவம் இதை தூக்கி கொண்டு போய் வேறு இடத்துல விடுவோம் அப்படிங்கிற ஒரு இரக்கம் வந்து இறைவன் சிவபெருமானுக்கு இருக்குது. அதனால தான் நம்மளை, ஆனால் நம்ம வந்து நம்மனா சிக்காமல் இருக்க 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 நமக்கு தான் துன்பம், நமக்கு தான் கஷ்டம். ஏன்னா வந்து அந்த ஆணவம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் அழியறதுக்காக தான் நம்ம இறைவன் வந்து நமக்காக பல நாட்களாக பல யுகங்களாக பல பிறவிகளை கொடுத்து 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 நம்மளை தேத்தி கொண்டு வந்துட்டுருக்கார். ஸோ இந்த 100வது குறள் நமக்கு என்ன உணர்த்துது அப்படின்னு சொன்னாக்கா, கள்ளத்தலைவராக நாம் கருதி கொண்டு துன்ப வலையில் சிக்கி கொண்டிருக்கின்ற இந்த நிலையிலிருந்து நம்மை காப்பதற்காக, நம்மை மீட்பதற்காக சீவன் முக்தர்கள் இரக்கம் கொண்டு அவர்களுடைய அனுபவத்தை நமக்கு சொல்லி உலகத்தவருக்கு இறங்கி உய்யும் நெறியை உணர்த்துவர் அப்படிங்கிற இதுதான் இந்த 100வது குறளுக்கான விளக்கம். இந்த குறளை மீண்டும் ஒரு முறை சொல்லிடுறேன். கள்ளத்தலைவர் துயர்கருதி தம் கருணை வெள்ளத்து அலைவர் மிக. உமாபதியார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இந்த திருவருட்பயனுக்கான உரையாசிரியர் வந்து நான் உங்களுக்கு உணர்த்தி இப்போ வந்து உங்களுக்கு உரைச்சது வந்து யாரோடதுன்னா வைத்தியநாதன் அப்படிங்கிறவரோடது. திருவாவடுதுறை ஆதீன சைவ சித்தாந்த நேர்முக பயிற்சி மையம் வழங்கிய புத்தகத்தின் வழியாக நான் வந்து இதை படித்து அதிலிருந்து எனக்கு தோன்றிய சிந்தனைகளை உங்களுக்கு பகிர்ந்தேன். இல்லை இந்த திருவருட்பயனை மீண்டும் படிக்க விரும்புபவர்கள் அந்த புத்தகத்தை வாங்கி கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா விளக்க உரை வந்து நிரம்ப அழகிய தேசிகர் அவரோட உரை இருக்குது. அப்புறம் காஞ்சி தொண்டை மண்டல ஆதீனம் சீலத்திரு ஞானப்பிரகாச தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் அவங்களும் உரை எழுதியிருக்கிறாங்க. இப்படி வந்து திருவருட்பயனுக்கு உரையாசிரியர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து தினமும் இதே மாதிரி ஒவ்வொரு குறளாக நீங்களும் சிந்தித்து பார்க்கலாம். வந்து அடுத்தது நம்மளுடைய சைவ சித்தாந்தத்தில் நம்ம திரு உந்தியார் நம்ம நாளையிலிருந்து காண இருக்கிறோம். அதை நம்ம தினமும் ஒரு பாட்டாக சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். உமாபதியார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம.